நான் சொல்றத சொல்லுங்க. வாழ்க வளமுடன். இதுதான் என் வாழ்வின் அமுதம். இதை பருகுவதால் என் உடலும் மனமும் அற்புதம் அடைகிறது, ஆனந்தம் அடைகிறது, புத்துணர்ச்சி அடைகிறது, தூய்மை அடைகிறது, சுறுசுறுப்பு அடைகிறது. என் வாழ்வின் லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறுகிறது. என் இனிய அனைவருக்கும் வணக்கம். வாழ்வு இது வந்து எப்பவுமே சொல்லிட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அந்த புக்கில் நீங்கள் சேரும்போது புக் கொடுக்கும், புக்கில் எல்லாமே இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ அப்படியே என்ன பண்ணீங்க, அது அப்படியே மோந்து பாருங்க. உள்ள வாசம் போகும்போது உள்ள வந்து உங்களுக்கு சாப்பிட தோன்ற மாதிரி இருக்கும் இல்லையா?
பாருங்க.
சாப்பிடுங்க. நல்லா கேட்டுக்கோங்க. இந்த இயற்கை உணவு வந்து முக்கியமான சமாதி சொன்ன உங்கள்கிட்ட. இயற்கை உணவு ஏன் சாப்பிடலாம்னு கேட்டீங்கன்னா, இப்போ என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? ஆ, மென்று சாப்பிட்றீங்க. இயற்கை உணவு காரணம் வந்து மென்று சாப்பிடுவோம். மென்று சாப்பிடும்போது உமிழ்நீர் கலந்து சாப்பிடும்போது உமிழ்நீரோட போகும்போது நல்லா ஜீரணமாகும். ஆச்சுங்களா? அதனால் எந்த உணவு சாப்பிட்டாலும் தயவுசெய்து நீங்கள் மென்று சாப்பிடுங்க, வாயை மூடி சாப்பிடுங்க. எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு, வாயை மூடி சாப்பிட்டு புக்கில் விட்டுருக்காரு. மகரி சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு? உணவை குடி நீரை கடின்னு சொல்லியிருக்காரு. சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ என்ன அர்த்தம் அதுக்கு பேர்? உணவை குடின்னு என்ன? வாயிலே வந்து நீராயிரும், அப்புறம் தான் விழுங்கணும். அப்போ என்னன்னா உள்ள இப்போ ஏழு வகை சத்து மாறும் உடம்புல. அந்த ஏழு வகை சத்து மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம என்ன பண்ணுறோம், அவசரமாக வந்து சாப்பிடும்போது ஒரு தோசை எடுக்கிறோம்னா ஒரு தோசை வாயில் இருக்கும்போது அந்த தோசை பிக்க போயிடும். அந்த கேப் கொடுங்க தயவு செய்து.
ம்.
சாப்பிடுறதுக்கு நேரம் எடுத்துக்கோங்க. மினிமம் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸும் சாப்பிடணும். உள்ளே வச்ச பருக்கை வந்து எதுவாக இருந்தாலுமே பதினாறு வாட்டி மெல்லணும். ஓகேங்களா? ஒரு மருந்து சொல்ல கேட்டுக்கோங்க. சைனஸ் சொல்கிறாங்க இல்லையா, அது ஒரே மருந்து. என்ன மருந்து தெரியுங்களா? அஞ்சு ஜிலேபி. நான் நம்புறீங்களா? அந்த அஞ்சு ஜிலேபி அரை மணி நேரம் சாப்பிடணும். அப்போ அந்த அளவுக்கு அதை மருந்து செய்யலாம். அந்த அளவுக்கு வாயில் இருக்கிறதுனால அதனால நம்ம இயற்கை உணவு வந்து மென்று சாப்பிடணும். எப்படி இருக்கு டேஸ்ட்? எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. திடீர்னு பண்ணுது மிச்சமான அந்த பண்ணுங்க. வீட்டில் பண்ண மிச்சம் இருக்குது. அந்த மாதிரி கேரட்டும் ஏதோ மிச்சமாயிடுச்சு, உடனே கரும்பு சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு உருண்டை பண்ணியாச்சு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒரு சிம்பிளாக பண்ணியாச்சு. உங்களால் பண்ண இல்லையா? ஓகே. இப்போ அடுத்து என்ன பண்ண வச்சுக்கிறோம்? இப்போ நிறுத்து கம்பு இல்லை இல்லை
நான் என்ன பண்ணலாம்,
ஆமா.
அவங்க அப்படியே வரிசையா வந்து எடுத்துக்குவோம். நம்ம இது மட்டும் பாயசம்.
சரி, ரைட், ஓகே ஓகே. அம்மா, சாப்பிட்டு வாங்க.
வரிசையாக வரிசையாக கூப்பிடலாம், வரிசையாக கூப்பிடலாம், வரிசையாக ஒன் பை ஒன் வாங்க.
அம்மா வாங்க.
ஒவ்வொருத்தங்களா வாங்க அப்படியே.
வாங்க ஐயா வாங்க.
இது நம்ம
பஃபே சிஸ்டம் வாங்க, செல்ஃப் service.
எல்லாம் buffet System. Ladies first. எல்லாமே அப்படித்தானே சார்? பாவம் சார், வாங்க சார்.
லேடிஸ் ஃபர்ஸ்ட். நீங்கள் வாங்க.
சரி மேடம்.
எதுக்கு பத்திரமா
ம்
சார்? யார் பண்ணி வாங்க நீங்க செய்யணும்.
வாங்க வா.
நீங்க முதல்ல
நான் நான் நடுவில் வந்துடுறேன் நான்.
இது வேணும். எங்க முதல்ல
இது என்ன பண்ணுறது? இது கடைசியில் கொடுக்குமா? அடுத்த கொடுக்குங்க.
சார் ஜூஸ் ஊற்றணும் சார். கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அப்புறம் ரெண்டாவது ஜூஸ்
ஜூஸ் நீங்க ஜூஸ் நீங்க வாங்க.
நான் நான் போகிறேன் நான் போகிறேன் நான் போகிறேன் இதை நான் போகிறேன் விடு.
வந்து எங்க
என்ன போடுறீங்க
அந்த யாராவது ஒருத்தர் கொடுங்க.
ஐயா? சார்
யசோதா, நீங்க அங்க வச்சு ஜூஸ் ஊத்துங்க. யசோதா ஊத்திட்டு இருக்காரு ஐயா, ஊத்திட்டு இருக்காரு. அப்ப இதை கொண்டு போய் கொடுங்க.
அப்படியே கொடுங்க. யாருக்கு
இந்தாங்க, அப்படியே வாங்க.
வாங்க, கிட்டக்க வாங்க அப்படியே. ஒன்று
ஓ இவரு ஆ
ம் இல்லை இல்லை பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா?
கலசம் வாங்கிட்டோமே ஏங்க
ஆ ம் ம்
சார், ஒரு ஒரு கரண்டி அப்புறமே உங்களுக்கு தான் எடுத்து
சரி சரி வாங்க வாங்க
அதான் சார் போடுங்க. மேடம் சார், மேடம் சொல்லி போடுங்க. அவங்க அங்கே உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு அந்த இதை கேளுங்க. இதில் போட சொல்லுங்க. ஆ கொண்டாங்க மேம், சாப்பிட சொல்லுங்க.
வாங்க வாங்க. என்ன கொடு,
இந்தாங்க யசோதா, யசோதா நாங்கள் ஜூஸ்
இதை எடுத்து கீழே வச்சிடலாமா? கொஞ்சம் இடம் வசதியாக இருக்கு. ஐயா அப்படியே வாங்க. கொஞ்சம் அப்படியே வாங்க, வசதியாக நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க.
சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
நீங்கள் எடுத்து கீழே வச்சிடலாமா?
நல்லா இருக்கும், செம்ம டேஸ்டாக இருக்கும்.
வாழ்க்கையில.
அது செயற்கை பாயசம், இது இயற்கை பாயசம்.
கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட் பண்ணுங்க.
ஏன்னா வெள்ளை சக்கரைலாம் கிடையாது. என்ன வேணுமா? ஆமாம், தயவு செஞ்சு மென்று சாப்பிடுங்க, பேசாமல் சாப்பிடுங்க. உங்களுடைய ஃபைவ் சென்சஸ் ஐம்புலன்களையும் அதில் செலுத்துங்க. தொட்டு பாருங்க, சுவாசிச்சு பாருங்க, அதை சுவைச்சு பாருங்க. அந்த சாப்பிட்ற சவுண்டு காதில் கேட்கணும். ஸோ அஞ்சு சென்சஸையும் யூஸ் பண்ணி சாப்பிடுங்க. பொறுமையாக நிதானமாக சாப்பிடுங்க. குறிப்பாக நம்மளோட டைஜஷன் வந்து nearly thirty to forty percentage வாயிலேயே முடியணும். அதுக்கு sub mandibular, sub lingular, sub parotid மூன்று விதமான சுரப்பிகள் இருக்குது. அங்கேயே குழச்சி தண்ணியாக தான் உள்ளே போகணும். அதனால தான் அந்த ப்ரேயர் சொல்லும்போது இதை பருகுவதான்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த திடமாக இருக்கிற பொருள் வந்து திரவமாக மாறணும். அப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் எதை வேணால் சாப்பிட்லாம். அதான், வேற ஒன்றும் இல்லை. நல்லா சாப்பிடுங்க, மகிழ்ச்சியாக சாப்பிடுங்க.